நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு செமையான ஒரு கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கேம் பேர் வந்து கிராண்ட் ஆர்பின்னு சொல்லுவாங்க. அதாவது கிராண்ட் ஆர்பின்னா நீங்கள் வந்து ஜிடிஏ மாதிரி தான். ஜிடிஏ ஃபைவ்ல நீங்கள் வந்து ஆன்லைனில் எப்படி ப்ளே பண்ணுவீங்க, ஒரு ஒரு ரோடு எடுத்து அது மாதிரி ப்ளே பண்ணுவீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து பிசியில் தான் விளாட முடியும். ஆனால் அந்த இந்த இது வந்து நீங்கள் ஃபோன்லேயும் விளாட்லாம். அதே கான்செப்ட் தான், ஆனால் அவ்வளோவா ஓவராக ரொம்பலாம் இருக்காது. கிராஃபிக்ஸ் கொஞ்சம் கம்மியாக, ஆனால் நல்லாயிருக்கும் இந்த கேமு. இதுவும் ஒரு ரோலுக்கு எடுத்து ப்ளே பண்ணுற மாதிரி தான். நீங்கள் வந்து ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபேமிலியில் ஒரு அறுபது பேர் இருக்கலாம், ஒரு தமிழ் பிளேயர்ஸோடு இருக்கலாம். மொத்தம் ஒரு இது வந்து ஓப்பன் சர்வர் தான், யார் வேணால் ஜாயின் பண்ணுவாங்க. ரஷ்யா ஓப்பன் வேர்ல்ட் எல்லா பிளேயர் இருக்கிறவங்களும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்கலாம். ஃபேமிலியில் இருந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு ஜாப் பண்ணுறேன்னா பண்ணலாம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து போலீஸில் ஜாயின் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் வந்து க்ரைம் குரூப்ஸ், மொத்தம் ரெண்டு இருக்குது இந்த இதில். ஒன்று க்ரைம் குரூப்ஸ் இருக்குது, இன்னொன்று வந்து ஸ்டேட் குரூப்ஸ் இருக்குது. க்ரைம் குரூப்ஸ்னால் ஓசிசி இருக்குது, மொத்தம் நாலு ஓசிசி இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து நான் கிளியராக சொல்கிறேன் அப்புறமா. இப்போ தான் நம்ம இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி நான் வீடியோஸ் போட நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா எனக்கு போர் அடிச்சுன்னா வீடியோஸ் போட, இல்லைன்னா நான் போட மாட்டேன். ஓகே, இந்த கேமுக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் வந்து ஓ ஓ சாரி கைஸ், நான் வந்து ஜெயிலில் இருக்கிறத மறந்துட்டேன். என்னை ஒரு நாள் அட்மின் தூக்கி ஜெயிலில் போட்டான். இப்போ தான் நான் பார்க்குறேன். ஆமாம் கைஸ், நான் சொல்ல மறந்துட்டேன். ரொம்ப நீங்கள் சேட்டை பண்ணி சுட்டுக்கிட்டே இருந்தீங்க யாரும் ஆர்பி மாரி. அதாவது இதில் இதுக்கு இந்த கேமுக்கும் நிறையா ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சம்மந்தம் இல்லாமல் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இது மாதிரி பண்ணிங்கன்னா அவன் வந்து உங்களுக்கு ரெட் ரிப்போர்ட் போட்டான்னா இதில் தெரியும். மேலே நாலு டாட் இருக்கா, இதில் போனீங்கன்னா ரிப்போர்ட்ஸுன்னு இருக்கும். இந்த ரிப்போர்ட்ஸில் ரெட் டாட் இதில் வந்து உங்களை ரிப்போர்ட் பண்ணலாம். ஏதாச்சும் ஓவராக பண்ணிங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வார்னிங் கிடைக்கும். அந்த அட்மின் போஸ்ட்டில் இருக்கவனுங்களும் நம்மள மாதிரி தான் ப்ளே பண்ணுவானுங்க. இப்போ இங்கே இருக்கவனுங்களும் எல்லாருமே நம்மள மாதிரி தான் ப்ளே பண்ணி ஜெயிலில் வந்திருக்கானுங்க. இப்படி சேட்டை பண்ணிட்டு சேட்டை பண்ணால் எல்லாரையும் கொல்றது. நானும் ஒரு பத்து பேரை கொன்னேன், ஜெயிலுக்கு வந்துட்டேன். நான் நேற்று நைட் தூக்கி போட்டாங்க. நான் வந்து டைம் அவுட் ஆகணும். ஓகே, இது வந்து அட்மின் ஜெயில் பார்த்துக்கோங்க. இதுதான் அட்மின் ஜெயிலு. இதுக்கு வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெளியவே போக முடியாது. இந்த டைம் முடிகிற வரையும் நீங்கள் தான் இருந்தாகணும். ஆனால் வந்து நீங்கள் வந்து இதே வந்து போலீஸ் இல்லைனா எஸ்ஐஎஸ் வந்து உங்களை ஜெயிலில் போட்டாங்கன்னா நீங்கள் வந்து எஸ்ஐஎஸ்லேயே வச்சு, அதாவது போலீஸில் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஈஸியாக பெயில் எடுத்துடலாம். இல்லைன்னா கவர்மெண்ட்டில் போய் பெயில் எடுத்துடலாம். ஆனால் அட்மின் ஜெயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியே போக முடியாது. கடைசி வரையும் இங்கே தான் இருக்கணும். ஓகே, இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஐடி வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் ஜெயிலை விட்டு வெளியே வர வரைக்கும் இவங்களோட என்ன. சரி, நான் வந்து டைம் அவுட் பண்ணிட்டு அப்புறமா வரேன். ஓகே,
இப்போ அகைன் போயிட்டு ஃபேமிலியெலாம் லாக் பண்ணிட்டு நான் அந்த கேமை பற்றி சுற்றி காட்டுறேன்.
நான் அந்த கேமை பற்றி சுற்றி காட்டுறேன். இப்போ நான் ஃபேமிலியில் இருக்கனால அந்த இடத்துல ஃபேமிலின்னு காட்டும். இல்லைன்னா அவங்களுக்கு இது ரெண்டு மட்டும் தான் காட்டும். அப்பார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா, ஹவுஸ் இருந்துச்சுன்னா, ஃபேக்ஷனில் நீங்கள் ஏதாச்சும் ஜாப்பில் இருந்தீங்கன்னா அதான் உங்கள் போய்க்கலாம். இல்லை நான் ஃபேமிலியில் மட்டும் தான் இருக்கேன். ஃபேமிலி வேணும்.
இதான் என்னோடய ஃபேமிலி ஹவுஸு. இதில் ஒரு ஒரு கேட்டகரியில் ஒரு ஒரு பொசிஷனில் எல்லோரும் இருப்பாங்க. வீக்லி நம்ம ஃபேமிலி வாரம்னு ஒரு இடத்துக்கு போவோம். இந்த கேமில் இருக்க எல்லோரும் மொத்த பேரும் ஃபேமிலி கூப்பிட்டு ஒரு ஃபைட்டுன்னு ஒரு இடத்துல நடக்கும். நாங்களும் ஃபேமிலி ஹவுஸ் காட்டுறேன். இதான் என்னோடய ஃபேமிலி ஹவுஸு. நான் அதில் வந்து டெப்டி பாஸாக இருக்கேன். யாருக்காச்சும் ஜாயின் பண்ண தமிழ் பிளேயர்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஜாயின் பண்ண வர்றேன். இப்போ வந்து வந்து ஃபேமிலி கார் வந்துட்டு மொத்தம் ஆறு கார் இருக்குது. லாம்போ எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு ஜாப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதான் நம்மளோட ஃபேமிலி ஹவுஸ். மேப்பில் எங்கே இருக்குன்னா இதான் மொத்தம். இல்லை, எது மெயின் பிளேஸ்னால் அர்ஜாமஸும் யாழினியும் தான் மெயின் பிளேஸு. ஓகே, இப்போ நான் வந்து ஆ சொல்ல மாட்டேன். மொத்தம் நான் சொன்னேன்ல ஸ்டேட் குரூப்ஸ், ஸ்டேட் ஆர்கனைசேஷன் மொத்தம் இது ரெண்டும் ஹாஸ்பிட்டலு, இது கவர்மெண்ட் ஹவுஸு, இது மிலிட்ரி யூனிட்டு உங்களுக்கு தெரியும், இது நியூஸ் நெட்ஒர்க்கு, இது ரெண்டும் போலீஸு, அர்ஜாமஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட், இது வந்து யாழினி டிபார்ட்மெண்ட், இது வந்து எஸ்ஐஎஸ் ஏஜென்ட்ஸ். இவங்களாம் வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க. நானும் எஸ்ஐஎஸ்ல இருந்திருக்கேன். இதுதான் என்னோட எம்ப்ளாய் கார்டு. இதான் என்னோட எம்ப்ளாய் கார்டு. நான் என்னென்ன வேலை செஞ்சேனோ இதில் வந்து சேவ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து யாழினி போய் டிபார்ட்மெண்ட் நான் லியூட்டினாக இருந்திருக்கேன். அடுத்து வந்து சும்மா போய் ஒர்க் வேலை க்ரைம் குரூப்ஸில் ட்ரை பண்ணலான்னு போனேன். ரேங்க் டூ வரைக்கும் தான் போனேன். அடுத்து வந்து ரெண்டுமே யாழினி டிபார்ட்மெண்ட் மேனேஜராக இருந்திருக்கேன். அடுத்து வந்து எஸ்ஐஎஸ்லேயும் இருந்திருக்கேன் ரேங்க் த்ரீ வரையும். இப்போ நான் வந்து ஸ்ட்ரைக் வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், எந்த டிபார்ட்மெண்ட்லையும் சேர முடியாது. அடுத்து ஓசிச்சி பற்றி சொல்கிறேன். ஓசிச்சி க்ரைம் குரூப்ஸ் மொத்தம் நாலு ஓ ஓசிச்சி இருக்குது. லாம்போ, துக்கான், ரிக்கோ, பிரகாசன், மொத்தம் நாலு இருக்கு. இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். எப்படி ஜாயின் பண்ணணும்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் அப்புறமா வீடியோ போடுறேன். இதான் கன் ஷாப்பு. ஓகே, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கன் எடுத்து எப்படி சுடணும்னு கற்றுக்கறேன். இதான் கன் ஷாப். இங்கேயே நீங்கள் வந்து டெரரிசம் பண்ணலாம். இப்போ நான் பொதுவாக அவனை போட்டு தள்ள பார்க்குறேன். சார் ரைட்டா? ஷார்ட் கன் ஏன் எடுத்தேன்னு தெரில. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் வந்து இதான் வந்து கன் ஷாப்பு. நம்ம ஒரு போலீஸ் போட்டு தரலாம். திரும்பி வரான் பாருங்களேன். ஃபைட் பண்ண பார்க்குறேன். கொஞ்சம் லாக் பண்ணுறது கஷ்டம்தான், ஆனால் பிடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஃபைட் பண்ணலாம்.
இதுதான் ஒன்றாச்சு. எப்படி பார்த்தீங்க நீங்கள் எப்படி ஷூட் பண்ணுறதுன்னு? இவன் இப்போ வந்து எனக்கு கண் எடுக்கிறான். ஓகே, எப்படி ஷூட் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ ஒரு பொண்ணு வந்து ஐயோ என்னை எவனோ பின்னாடி வந்து சுட்டான். ஓகே, இப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலில் உங்களை ரிவீல் பண்ணியிருக்கேன். இதான் வந்து ஹாஸ்பிட்டல். இதுவும் ஸ்டேட் கேட்டகரியில் வரும். இதில் வந்து இவங்களும் நம்மள மாதிரி தான் ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கள தான் பாவம். இப்போ அவங்கள்ட்ட வந்து ஃபஸ்ட் எய்ட் கேட்கலாம். ஓகே, அவன் மொட்டை மெடிக்கிட் இல்லைங்கிறான். ஃபஸ்ட் எய்ட் எடுத்துக்கணும். ஓகே, எடுத்தாச்சு. இதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஒரு பொண்ணை பிடிச்சி marriage பண்ணலாம்.
Bro, can family houses. Family houses.
Family யாரா அவன்? ஓகே, இதோட அந்த வீடியோ நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து இந்த கேம் பற்றி இன்னும் விரிவாக வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். பை.